தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர்ல வாங்கின அடியிலிருந்து Pakistan இன்னும் மீண்டு வெளியே வர முடியல. ஆனா அதுக்குள்ள நம்ம இந்தியாவோட முப்படைகளும் சேர்ந்து ஒரு ட்ரில்லை இப்போ கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க Pakistan பயங்கர பயத்துல இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்தியாவோட ட்ரை சர்வீஸ் ட்ரில், இதுக்கு பேரு தான் த்ரிஷூல். தமிழ்ல திரிசூலம்னு சொல்லுவோல, அவ்வளவுதான். பேரெல்லாம் கரெக்டாக பிடிக்கிறாங்களே. ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல சிந்தூர்ன்ற பேரை கொண்டு வந்ததா இருக்கட்டும், இந்த ட்ரில்லுக்கு த்ரிஷூல்னு பேர் வச்சதா இருக்கட்டும், எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுதுங்க. த்ரிஷூல்னா மூன்று கூர்மையான பகுதிகளை பார்க்க முடியுமா அந்த ஆயுதத்துல? இது மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்தியாவை பாதுகாக்கிற அந்த மூன்று ஆயுதங்களை கருதப்படுறது காலாட்படை, கப்பற்படை, விமானப்படை. இந்த முப்படைகளும் சேர்ந்து கடந்த மூன்றாம் தேதி இந்த எக்ஸசைஸை ஆரம்பிச்சாங்க. இந்த மாசம் வர பத்தாம் தேதி வரைக்கும் இந்த ட்ரில் தொடர்ந்து போகுதுங்க. ஆக்சுவலாக Pakistan பார்டர் இருக்குல்ல, அதுக்கருகில ட்ரில் நடக்கிறது தான் இதில் ஹைலைட்டு. இதில் நம்ம ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸோட ரெடினஸ் இருக்குல்ல, நாளை பின்ன எதனா ஒரு பஞ்சாயத்தை Pakistan இழுக்குது அப்படின்னா, பயங்கரவாதிகளை ஏவி எதனா ஒரு வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா, நாம பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரு செகண்ட் கூட தாமதிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ரெடினஸ் இருக்குல்ல, அதை டெஸ்ட் பண்ற மாதிரி தான் இந்த ட்ரில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு லார்ஜ் ஸ்கேல் ஜாயிண்ட் ஆப்ரேஷன்ஸா இதை நம்ம எடுத்துக்க முடியுங்க. அந்த அளவுக்கு முப்படைகளும் ஆப்ரேஷன் மேல ஆப்ரேஷனா ட்ரில் சார்ந்து ஒன்று ஒன்றா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
டெசர்ட் பகுதியில் ஆரம்பித்து கோஸ்டல் செக்டார்ஸ் வரைக்கும் இந்த ட்ரில் எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டு இருக்கு. இப்போ இதில் இன்டெகிரேட்டட் கமாண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக டெஸ்ட்டுக்கு உட்படுத்தியிருக்காங்க. இதில் களமிறங்கி இருக்க வீரர்கள் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ஐம்பதாயிரம் பேருங்க, ஐம்பதாயிரம் பர்சனல். அப்புறம் இந்த வார்ஷிப்ஸ் அண்ட் சப்மரீன்ஸ் இருக்குல்ல, அதோட எண்ணிக்கை மட்டும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும். ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குல்ல, அதோட எண்ணிக்கை நாற்பது வரைக்கும். ஒரு மிகப்பெரிய போருக்கான ஒத்திகை மாதிரி தான் நாம நம்மளோட பலத்துல ட்ரெய்லரை காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு இனிஷியேட் பண்ணியிருக்கோம் இந்த ட்ரில்ல. இதுல நம்மளோட கவனத்தை ஈர்த்த முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸுங்க. இந்த ட்ரோன் வார்ஃபேர் இருக்குல்ல, இது இந்தியா சார்ந்து செம்மையா இருக்கு, ரிமார்க்கபிளா இருக்கு அப்படின்ட்டு நீங்களே சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க அந்த காட்சியை பார்த்தீங்க அப்படின்னா. இந்த ட்ரில்ல நம்மளோட கீ மிலிட்டரி அசட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இருக்குல்ல, இதுல விக்ராந்த் இருக்கு, இன்னொரு பக்கம் ஜலஷ்வா இருக்குல்ல, அதுவும் இருக்கு. டேங்க்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அர்ஜுன் டேங்க்ஸ் இருக்குல்ல, அதை பயன்படுத்தியிருக்காங்க. டி நைன்டி எஸ் இருக்கு பாருங்க, அதையும் பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் மிசைல் சிஸ்டம்ஸ் அதோட ஃபங்க்ஷனிங்கை டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் இருக்குல்ல, அதோட கேப்பபிலிட்டியை எந்த அளவுக்கு பீக்கு கொண்டு போக முடியுமோ கொண்டு போய் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி எல்லாமே டெப்ளாய் பண்ணப்பட்டிருக்கிறது வெஸ்டர்ன் பார்டர் செக்டார்ஸ் இருக்குல்ல, அது சார்ந்து.
நம்ம ஜாயிண்ட் இன்டெலிஜென்ஸ் அண்ட் சர்வேலன்சஸ் இருக்குல்ல, அதாவது முப்படைகளும் கொடுக்குற ஒரு ஒரு தகவலும் செயின் மாதிரி, ஃபேக்ட்ஃபுல் செயின் மாதிரி இருக்கணும். ஒரு சின்ன எரர் நடந்தாலும் அதை அடுத்தடுத்த எக்ஸிக்யூஷன்ஸில் கை வச்சு விட்டுரும். ஆப்ரேஷன் சிந்தூர் எடுத்துக்கோங்க, முப்படைகள் சார்ந்து கொடுக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் அவ்வளோ அக்யூரஸியாக இருந்துச்சு. அதனால தான் எங்கே ஒரு அடி அடித்தோம் மிஸ்ஸே ஆகலை, பர்ஃபெக்டாக டார்கெட்டில் அடிச்சுட்டு வந்தோம். அது போல் எல்லா விஷயங்களும் இங்கே வேலிடேட் பண்ணப்பட்டிருக்குங்க இந்த ட்ரில்லில். அப்புறம் இந்த electronic and cyber warfare capabilities இருக்குல்ல, இது எல்லாத்தையும் நாம செக் பண்ணியிருக்கோம் இந்த ட்ரில் மூலமாக. கேரியர் பேஸ்ட் ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அதுவும் கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ட்ரில்லை பொறுத்த வரைக்கும் நேவி இருக்கு பாருங்க, இதோட பலம் என்னன்றதை கிட்டத்தட்ட கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க. அப்பேற்பட்ட வகையில நேவி சார்ந்த விஷயங்களும் நடந்துருந்துச்சு. ஏன்னா முப்படைகள் இப்போதைக்கு இந்த ட்ரில்லில் ஹார்ட்டாக கருதப்பட்டது நேவி தான். அந்த காட்சியில நீங்களே பார்த்தீங்கன்னா இதுதான்ப்பா நம்ம indian military அப்படி நீங்களே பெருமையாக சொல்லுவீங்க. நம்ம மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இப்போ இந்த ட்ரில்லை பற்றி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த எக்ஸசைஸ் அப்படின்றது இந்தியாவோட எபிலிட்டி இருக்குல்ல, எங்க லேண்ட்லையா இருக்கட்டும், அப்புறம் இந்த சீலியா இருக்கட்டும், ஏர்லியா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பாதுகாக்கிற நம்மளோட எபிலிட்டியை வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கு நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி. அப்புறம் இந்த கலெக்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, முப்படைகளும் சேர்ந்து எதிரிகளை துவம்சம் பண்ற அந்த கேப்பபிலிட்டி இது பீக்கில் இருக்குப்பா. நமக்கு யாராவது இதுக்கப்புறம் த்ரெட்டு கொடுக்கணும்னு நினைச்சாலே அவங்க கதை முடிஞ்சிடும். அதை நான் சொல்றதை விட நீங்களா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த ட்ரில்ல, இதில் மக்களுக்கே புரியும்னு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கு. உண்மை அதுதான். அந்த காட்சிகள் ஒன்றுன்னு அப்படிதான் அவ்வளோ ப்ராமிசிங்காக இருக்கு.
Pakistan சாதாரணமாக ரெண்டு ஆர்டிலரி அப்படி இப்படி எதனா ஃபங்க்ஷனேட் ஆனாலே பார்த்து கதறுவாங்க. இப்போ இவ்வளோ பெரிய ட்ரில்லே நடந்துட்டு இருக்கு, பேனிக் ஆகாமல் இருப்பாங்க. Pakistan என்ன பண்ணிருக்கு, ஃப்ளைட் ரூட்ஸ் இருக்குல்ல, அது இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த கராச்சி அண்ட் லாகூர் இருக்குல்ல, இந்த ரீஜன் சார்ந்த ஃப்ளைட் ரூட்ஸை அவங்க இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம எதுவும் வாலண்டியராக போய் யார் எதுக்கும் பண்ணதில்லை, அதுக்கான வரலாறும் கிடையாது. நம்மளை நோண்டுறவங்கள சும்மா நம்ம விட்டதில்லை, அதுக்கான வரலாறுகள் இருக்கு. அதனால என்ன Pakistan இதுமாரி அவங்க எதுக்கு இப்போ ஃப்ளைட் ரூட்ல அங்கன்னு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ராஜ்நாத் சிங் அவர்கள் இருக்காங்களே, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக இப்போ சொல்லிட்டாரு. பார்த்துங்க எங்களோட பவர் என்னன்றதை. இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான். இதுக்கப்புறம் Pakistan ஏதாவது பயங்கரவாதிகளை வச்சு அத்துமீற நினைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான பதில் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும்பா அப்படின்னு இப்பவே வார்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ராஜ்நாத் சிங் அவர்கள். இப்படிதான் வார்ன் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ சொல்லியுமே இது போல பயங்கரவாதிகள் வேலையை பார்க்குறாங்கன்னா சொல்லாமல் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? இந்த பத்தாம் தேதியோடு இந்த ட்ரில்லு முடியுது பார்த்தீங்களா? முடிஞ்ச பிற்பாடு இந்த ட்ரில்லு தான் நம்ம இந்தியாவோட எதிர்கால பாதுகாப்பு இருக்குல்ல, அதுக்கான ப்ளூ பிரிண்டாக கண்டிப்பாக அமைஞ்சு நிற்கும். இந்த ஜாயிண்ட் காம்பட் ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, இதுல பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் இருக்கு பாருங்க, ராணுவ தளவாடங்கள் இருக்கு பாருங்க, அதுல பெரும்பாலும் நம்ம நாட்டுக்குள்ள உருவாக்கப்பட்டவைகள் தான்ன்றது நமக்கு கூடுதல் பெருமையா இருக்குங்க. நம்ம நாட்டு பாதுகாப்புக்கு தேவையானதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நாமளே உருவாக்கிக்கிற கேப்பபிலிட்டி இருக்குல்ல, அதுல முக்காவாசி கணத்தை நம்ம தாண்டிட்டோம். இன்னும் சில வருஷங்கள்ல முழு கணத்தையும் தாண்டுவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடக்ஷனை நம்ம மிலிட்ரி சார்ந்து இங்கேயே பண்ணுவோம். டிஆர்டிஓவோட வளர்ச்சி இருக்குல்ல, இதை பார்க்குறப்ப எனக்கு அந்த நம்பிக்கை ஆழமா வருது, உங்களுக்கும் வரும்னு நம்புறேன். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினாதா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. indian military இன்னும் எந்த விஷயத்துல வலுவடையணும்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம நாட்டோட பாதுகாப்பு சார்ந்து உழைக்கிறவங்க இவங்க, அவங்களுக்காக சில விஷயங்களை சொல்றதுக்கு நாம கடமைப்பட்டிருக்கோம். அதனால இந்த கேள்வியை கேட்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமா ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.